Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் மாதமான மாசி மாதத்துல எந்தெந்த ராசிகளுக்கு திருமண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் எந்த ராசிகளுக்கு திருமண வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே வந்து என்னன்னா இந்த மாசி மாதத்துல வந்து திருமணம் என்பது அதிகமாக நடைபெறும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலுடைய எல்லா மாநிலங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாசம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன்னா மிகவும் நன்மை வாய்ந்த மாதம். அந்த மாதத்துல திருமணம் நடைபெறணும் அப்படிங்கிறத நிறைய பேர் விருப்பமாவே வச்சிருப்பாங்க. ஆக இந்த மாசி மாதத்துல எந்த ராசிக்கு திருமண வாய்ப்புகள் இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த மாசி மாதத்துல எந்த ராசிக்கு திருமண யோகம் அமோகமாக இருக்குன்னு பார்க்கும்போது மேச ராசிக்கு பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் என்பது நூறு பர்சன்டேஜ் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கான திருமண யோகம் பாத்தீங்கன்னா மேச ராசினியர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தற்போது நீங்க ஏழரை சனியில விரையச்சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. இந்த நேரத்துல சனி பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஆக உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விரைய செலவுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது விதி. ஆக இந்த விரை இந்த விரைய செலவுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய திருமணமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த ரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஆக இந்த மார்ச் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது சனியோட சேர்ந்து உச்சமாகிறார். ஆக இந்த சுக்கிர பகவான் உச்சமாகிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு விரைய செலவுகள் என்பது ஒரு குடும்பத்தின் மூலமாக அல்லது உங்களுடைய திருமணத்தின் மூலமாக அல்லது உங்களுக்கு திருமணம் ஏற்படுத்துவதன் மூலமாக நிச்சயம் ஒரு செலவுகளை செய்வார். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்திற்குரிய அதிபதி மட்டுமல்ல, அவர் ஏழாம் இடத்திற்குரிய அதிபதி, அதாவது திருமண ஸ்தானத்திற்குரிய அதிபதி. ஆக ஒரு திருமண ஸ்தானத்திற்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே நேரம் அவர் குடும்பஸ்தானத்துக்குரிய அதிபதி அப்படிங்கிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக விரைய செலவுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதே நேரம் கூடவே பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுக்கு பாத்தீங்கன்னா நட்பு கிரகம். அதனால சுக்கிரன் செய்ய வேண்டியதை வந்து என்னன்னா இந்த சனி பகவான் நிச்சயம் செய்வார். அதே நேரம் இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் பாத்தீங்கன்னா மேசராசினியர்களுக்கு இந்த மாசி மாதத்துல திருமண வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது ரிஷப ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பிரவேசிக்கிறார். இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல முதல் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்ல நான் மறுமணத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா மறுமணம் வந்து இந்த சமயத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் என்பது அழகாக இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசியிலே பாத்தீங்கன்னா குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு.
அந்த நேரத்துல அவர் ஏழாம் பார்வையின் மூலமாக தனது வீட்டையே பார்க்கிறாரு. அதாவது ஏழாம் பார்வையின் மூலமாக திருமண ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் வீட்டையே பார்க்கிறாரு. அதனால திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு பகவானுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல விழுகுது. அதே நேரம் இந்த சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால நிச்சயம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்கிறது. இருந்தாலும் ஏழாம் வீட்டுல வந்து என்னன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால பெரும்பாலும் கலப்பு திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அல்லது திருமணங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்பட்டு அதன் மூலம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக உங்களுடைய திருமணத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குளறுபடிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து தீர்த்து விட்டு அதன் பிறகு திருமணம் செய்வது என்பது ரொம்ப நல்லது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது கன்னி ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா திருமண யோகம் இருக்கிறது. அதாவது மாசி மாதத்துல வந்து என்னன்னா பிற்பகுதியில தான் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது ஓரளவுக்கு இருக்கிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா உச்சமாகிறார். அதாவது இந்த உச்சமாகிற சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. இந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி. அதனால பெரும்பாலும் காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது கன்னி ராசினியர்களுக்கு. இந்த திருமணங்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மார்ச் ரெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. அதே நேரம் குரு பகவான் பாத்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த குரு பகவான் வந்து என்னன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்குரிய அதிபதி, அதாவது திருமண ஸ்தானத்திற்குரிய அதிபதி. அவர் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி தருவதில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதோட இந்த சுக்கிரனும் பாத்தீங்கன்னா இந்த குடும்பஸ்தானத்திற்குரிய அதிபதி. அவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சமாகிறதுனால நிச்சயம் வந்து கன்னி ராசினியர்களுக்கு இந்த சமயத்துல வந்து திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் காதல் திருமணங்கள் பாத்தீங்கன்னா அதிக அளவு நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மார்ச் ரெண்டாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது விருச்சக ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண யோகம் ரொம்ப அமோகமாக இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான குரு பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக அவருடைய வீட்டையே வந்து பார்க்கிறாரு. அதாவது இரண்டுங்கிறது பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்துல ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உச்சமாகிறார். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி, அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய அதிபதி. ஏழுங்கிறது பாத்தீங்கன்னா திருமணம், பனிரெண்டுங்கிறது பாத்தீங்கன்னா விரயம். ஆக திருமணத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு விரயம் ஏற்படணும் அப்படிங்கிறது இந்த சமயத்துல ஏற்படக்கூடிய ஒரு விதி. ஆக இந்த சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல உச்சமாகிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா காதல் திருமணங்கள் பாத்தீங்கன்னா விருச்சக ராசினியர்களுக்கும் அதிகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து ஐந்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய காதல் பாத்தீங்கன்னா அரும்பி அதன் மூலமாக பாத்தீங்கன்னா விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவு இருக்கிறது.
அந்த திருமணத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப விரயங்கள் என்பது நிச்சயம் நடக்கும். ஆக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது இந்த மாசி மாதத்தில் விருச்சக ராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இந்த மாசி மாதத்துல இருக்குன்னு பார்க்கும்போது தனுசு ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சமாகிறார். இந்த ஏழுங்கிறது பார்த்தீங்கன்னா திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நிச்சயம் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு ஏற்படும். ஆனால் உங்களுடைய திருமணத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எடுக்கிற முயற்சிகளையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த சமயத்துல உங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா வக்ரமாக மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது நீங்க திருமணத்துக்காக தேடுற முயற்சியில பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது ஏற்படும். ஆகையால் முடிந்த அளவுக்கு வரன் தேடும்போது பாது நல்லா விசாரிச்சு பார்த்து நீங்க திருமணத்திற்கு ஏற்பாடு செய்வது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழலும் பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசினியர்களுக்கு இந்த சமயத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு இந்த மாசி மாதத்துல திருமண யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது மகர ராசினியர்களுக்கும் பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி தருவதில் வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டுக்குரிய அதிபதி, அதாவது விரயஸ்தானத்துக்குரிய அதிபதி. அதனால உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி விரயத்தையும் உங்களுக்கு செய்வாரு. அதே நேரம் இந்த மகர ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த ராசிக்குமே இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல உச்சமாகிறாரு. உங்களுடைய முயற்சியின் மூலமாக, அதாவது நீங்க காதலை வந்து நீங்க இந்த நேரத்துல நீங்க சொன்னீங்கன்னா உடனே வந்து என்னன்னா உங்களுடைய காதல் ஏற்கப்பட்டு திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா குடும்பஸ்தான அதிபதியான சனியோட சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது அதிக அளவு இருக்கிறது. உங்களுடைய திருமண வாய்ப்புகள் என்பது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில பாத்தீங்கன்னா அதிகமாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காதல் திருமணங்கள் பாத்தீங்கன்னா மகர ராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. கலப்பு திருமணங்கள் என்பது இந்த சமயத்தில் மகர ராசினியர்களுக்கு நிறைய நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறார், செவ்வாயும் இருக்கிறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா கலப்பு திருமணங்கள் மகர ராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதாவது மார்ச் ரெண்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது மார்ச் ரெண்டுல இருந்து பதினாலாம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாசி மாதத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது ஓரளவு இருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உச்சமாகிறதுனால அவர் நிச்சயம் திருமணத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கும்பராசினியர்களுக்கு இருக்கிறது. அப்புறம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே பாத்தீங்கன்னா திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.